ஏன்னா இந்த மாசம் கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்க இரும்பையெல்லாம் எங்கேயாவது கொண்டு போய் நல்ல விலைக்கு வித்துப்புட்டு எப்படி உனக்கு ஒரு அரை பவுன்ல தோடு வாங்கி போட்டுருவேன்.
நீயா?
நீ எனக்கு உசூரு. பொட்டாட்டிடா பொட்டாட்டிடா.
அண்ணா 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 இருந்தா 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 இருந்தா
அண்ணா எப்படிண்ணே இருக்கீங்க?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கு.
என்னண்ணே பார்த்து ரொம்ப நாள் ஆகுது.
ஆமா, வெளியூர் போயிருந்தேன்.
என்னண்ணே கிளி மாதிரி பொண்டாட்டி இருந்தாலும் குரங்கு மாதிரி வெப்பாட்டி இருக்கும் சொல்லுவாங்க. ஆனா அது உங்க விஷயத்துல கரெக்டா போச்சுண்ணே.
என்னப்பா சொல்ற?
அண்ணா, நேத்து கூட உங்க பொண்டாட்டிய இதே ரோட்ல மல்லிகை பூ வச்சு சும்மா கம கமன்னு கூட்டிட்டு வந்தீங்களேண்ணே.
ஆத்தாடி ஆப்பு
நீங்க ரெண்டு பேரும் நடந்து வரதை பார்த்துட்டு கமலஹாசனும் ஸ்ரீதேவியும் ஜோடியா நடந்து போற மாதிரி இருந்துச்சுண்ணே. அப்படிப்பட்ட பொண்டாட்டியை விட்டு இப்படி ஒரு அஞ்சு பைசா மூஞ்சியை கூப்பிட்டு வந்துட்டீங்களேண்ணே.
சோழியை முடிச்சுட்டாங்க.
ஏயா சம்பாதிக்கிற காசு ஒத்த பைசா கூட கட்டின பொண்டாட்டிக்கு கொடுக்காம இவங்க சொல்ற அந்த சிரிக்கி வீட்டுல தான் கொண்டு போய் கொடுக்குறியா?
பொய் சொல்றாங்க.
பூ வாங்கிட்டு போனியா? யாருக்கு?
சாமிக்கு.
அவ சாமி, நான் குரங்கா?
இல்ல இல்ல, அவதான் குரங்கு, நீ தான் சாமி.
நீ சரிப்பட்டு வரமாட்ட, நீ வீட்டுக்கு வா, உன் கைய காலெல்லாம் உடைக்கிறேன் நானு. வாடி வா, நைட்டு வீட்டுக்கு தானே வரணும் நீ.
சொல்றேன் கேட்டு, சொல்றேன் கேட்டு.
ஏ உடுயா, உடுன்னு சொல்றல, உடுயா.
ஐயோ ஐயோ, போய் சொல்றாங்க, என் வாழ்க்கையை கெடுத்துருவாங்க. நீ தாண்டி எனக்கு உசுறு. ஐயோ, நீ இல்லாம ஒரு நிமிஷம் உயிர் வாழ மாட்டேன்.
ஒரு நாள் கூட கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு முழம் பூ வாங்கி கொடுக்கல.
ஐயோ சொல்றேன் கேட்டு. இல்லை ஐயோ ஐயோ, அம்மா சட்டை போடாதே, பார்க்குற ஊரே சிரிக்க முடியாது.
இன்னைக்கு உன்னை என்ன பண்ற மாதிரி பொழக்காம உன்னை விடவே மாட்டேன் இன்னைக்கு.
ஐயோ அடிக்காத, ஐயோ அடிக்காத, ஐயோ அம்மா அடிக்காத, ஐயோ.
இந்த நேரத்துல இவன் ஏன் இந்த வீட்டுக்கு போறான்? சரி போய் பாத்துருவோம்.
இவன் இந்த வீட்டுக்குள்ளே போகிறான்? சரி பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டியாடா?
இல்லையே.
சரி வா சாப்பிடலாம்.
யாரோ தட்டுறாங்க, யாரு?
யாருன்னு தெரியல, நீ பின்வாசல் வழியா வெளியே போயிடு, நான் யாருன்னு பாக்குறேன்.
Okay okay.
என்ன சிவா இந்த நேரத்துல?
பாண்டி உள்ள இருக்கானா?
இல்லையே,
நான் பார்த்தேன்
நான் தான் இல்லைன்னு சொல்றேன்ல.
நான் பார்த்தேன் வழிவிடு.
ஏ சிவா, நான் தான் இல்லைன்னு சொல்றேன்ல.
பின்வாசல் வழியே போயிட்டானா?
என்னடா என்னை இந்த இடத்துக்குலாம் வர சொல்லியிருக்க?
ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
என்ன விஷயம்?
எனக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு. நம்ம ரெண்டு பேர்த்தோட லிங்க் வீட்டுக்கு தெரிஞ்சால் பிரச்சனை. நான் வேணா உனக்கு மாதம் மாதம் பணம் தரேன்.
என்ன என்ன சொன்ன? இன்னொரு தடவை சொல்லு.
பணம் தரேன்னு சொன்னேன்.
ஏய், பணம் கொடுக்கறது பிடிக்காதுன்னு ஏற்கனவே அதுவும் பல தடவை நான் உன்கிட்ட சொல்லியிருக்கேன். அப்படியும் நான் பணம் கொடுக்குறேன் நீ போயிடுன்னு சொன்னா, ஓ இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, புது பொண்டாட்டி வந்துட்டா, அதனால நான் உனக்கு கசந்துட்டேனா? ஏண்டா
ஏய் ஏய், நீனா போறியா இல்லை நானா போ வைக்கட்டுமா?
என்னையாடா ஊரை விட்டு போ சொல்ற? என் கூட சந்தோஷமா இருக்க வரைக்கும் இருந்துட்டு இப்ப என்ன கழட்டி விடலான்னு பாக்குறியா? என்னையாடா பகச்சிக்கிற? உன்னை என்ன பண்றேன்னு பார். சரி, நீயே ஒரு முடிவு எடுத்ததுக்கு அப்புறம் நான் என்ன சொல்ல போறேன்? நானும் ஒரு முடிவு எடுக்கிறேன். Good bye.
Pandi இல்லைங்களா?
பாண்டியா? உங்களை மாதிரி டீசெண்டான ஆளுகிட்டலாம் என் பையன் சேர மாட்டானே.
அப்பா நீங்கள் சும்மா இருங்கப்பா. சார் நீங்கள் உள்ள வாங்க சார்.
ஆ ஆ யார் அது என் வீட்லேயே என்னை வழி விட சொல்கிறது?
கொஞ்சம் வழி விடுங்க.
உட்காருங்க சார். அம்மா இங்கே வாங்க.
வணக்கம் தம்பி.
ஆ வணக்கங்க.
என்ன விஷயமா வந்திருக்கீங்க தம்பி?
பாண்டி மேரேஜில் உங்கள் பொண்ணை பார்த்தேன். விசாரித்து பார்த்ததில் அது உங்கள் வீட்டு பொண்ணு தெரிஞ்சது. அதனால் பொண்ணு கேட்டு போகலான்னு வந்திருக்கேன்.
திடீர்னு சொன்னால் எப்படி தம்பி? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தனியாக வந்திருக்கீங்க.
எனக்கு அப்பா அம்மா யாரும் இல்லைங்க, அதனால தான் தனியாக வந்திருக்கேன். உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுன்னா உங்கள் பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்க, நான் நல்லபடியாக வச்சு காப்பாற்றுவேன்.
எதுக்கும் என் பொண்ணுக்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு வந்துடுறேன்.
சரிங்க,
இவன் அவகிட்ட பேசுகிறா, அவன் இவங்கிட்ட பேசுகிறா, என்கிட்ட அவனுமே பேச மாட்டேங்கிறாங்க. என்னதான் நடக்கணும் பார்ப்போம். ஆ
நீ என்னம்மா சொல்கிற?
ஆனா ஒண்ணு சொல்றேன், என்னை ஏமாத்தின ஓ முன்னாடியே நான் நல்லா வாழ்ந்து காட்டுவேன்.
என்னம்மா யோசிக்கிற?
எனக்கு சம்மதம் தான்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம்.
சொல்லுங்கள்.
தம்பி, இங்கே எல்லாருக்கும் சம்மதம். எங்கள் சொந்தக்காரர்கிட்டலாம் கலந்து பேசி ஒரு நல்ல நாளாக பார்த்து கல்யாணத்தை வச்சுக்கலாம்.
ரொம்ப சந்தோஷங்க. நான் கிளம்புறேங்க.
சரிங்க தம்பி. தம்பி இருங்க, சாப்பிட்டு போகலாம்.
இருக்கட்டுங்க, பரவாயில்ல. சரி வரட்டுமா?
ஆ வரேன் சார்.
என்னது எனக்கு கல்யாணமா? நான் அன்னைக்கே சொல்லிட்டேன்ல, ஒரு கோடி ரூபா கொடுத்தா கூட கல்யாணம் வேண்டான்னு. எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க பார்க்குறாங்க. பார்ப்போம் பார்ப்போம்.
டேய் மூர்த்தி சொல்றா, எப்படா இருக்க?
அதெல்லாம் இருக்கட்டும் பாண்டி, நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்டா.
முக்கியமான விஷயமா? என்னடா சொல்றா?
நம்ம பணம்லாம் போயிடுச்சு மச்சான்.
டேய் என்னடா சொல்ற?
அந்த எம்டி நம்ம எல்லார் பணத்தையும் எடுத்துட்டு நம்மளை ஏமாத்திட்டான்டா.
மூர்த்தி, மாமா வீட்டு பத்திரத்தை அடகு வச்சு வாங்கின பணம்டா அது. அதை நம்பி தான் நான் நிறைய பிளான் பண்ணிருக்கேன். பணம் இல்லாம நான் ஊருக்குள்ள போக முடியாதுடா. இது மட்டும் என் மாமனுக்கு தெரிஞ்சது என் மானமே போயிரும். ஏய் நீ இப்ப எங்கடா இருக்க?
சென்னையில் தான்டா இருக்கேன்.
சரிடா, நான் இப்போ அங்க வரேன்டா.
வா மச்சான்.
டேய் மச்சான், உன்னை எங்கெல்லாம்டா தேடுறது?
என்னடா விஷயம்?
டேய் என்னடா ஒண்ணுமே தெரியாத மாதிரி பேசுற? அங்க நந்தினிக்கு வேற யார் கூட கல்யாணம் நடக்க போகுதுடா.
அவளுக்கு கல்யாணம் நடந்தா என்ன, நடக்காட்டினா என்ன, அதை பத்தி நானே கவலைப்படல, உனக்கு என்னடா?
என்னடா இவன்
என்னடா பேசுற? அவன் மேல உனக்கு ஆசை இல்ல?
ஏய் அதெல்லாம் ஒன்றும் இல்லடா.
உன் மூஞ்சிய பார்த்தாலே தெரியுதுடா என்னமோ பிரச்சனைன்னு. என்னடா பிரச்சனை சொல்றா.
ஏய் கையறா.
டேய் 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 நில்றா.
ஏய்
ஏ பாண்டி, என்னடா பணத்தை வாங்கி ஒரு மாசம் ஆச்சு, வட்டியும் காணோம் ஆளையும் காணோம், எங்கடா போய் தொலைஞ்ச?
அண்ணா அண்ணா மொத்த பணத்தையும் ஃபைனான்ஸ் கம்பெனில போட்டு ஏமாந்துட்டேனே, என்ன பண்றதுனே தெரியலண்ணே.
டேய் என்ன விளையாடுறியா?
இல்லண்ணே.
டேய் எனக்கு பணம் வேணும். டேய் நீ பணம் கொடுக்கல உங்க மாமாட்ட வாங்க வேண்டா.
அண்ணா அப்படி எதுவும் பண்ணிடாதீங்கண்ணே, இன்னும் ஒரு மாசத்துக்குள்ள நான் பணத்தோட வந்துடுறேண்ணே.
ஏய் இந்த பர்றா, நீ ஊருக்குள்ள வந்தா பணத்தோட தான் வரணும், இல்லைன்னா என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும்.
அண்ணா
ஆமா வைடா போன, சி போன வை.
சரிண்ணே.
டேய் நீ ஊருக்குள்ள வராம இருக்கிறதாண்டா எனக்கு நல்லது. டேய் என் தம்பியை கொன்னுட்டு அவ இன்னொருத்த கூட சந்தோஷமா வாழ்ந்துருவாடா. அவ கழுத்துல தாலி ஏறதுக்குள்ள அவ தலையை நான் இறக்குறேன். ஏய் ஊமை எங்கடா?
போற வழியில ஆளுங்களோட ரெடியா இருக்கானே, போகும்போது கூப்பிட்டுலானே.
கார் எங்கடா?
இந்த வருதுண்ணே.
வாயா வாயா, ஏடா சீக்கிரம் கல்யாணம் எடுத்து விடுறா. போ சீக்கிரம் போ போ.
மச்சான் ஏதோ சதி நடந்திருக்குடா, எதுவுமே சொல்ல மாட்டேன்றான்.
விட்றா, இவன் சொல்லி என்ன நடக்க போகுது, சொல்லாம என்ன நடக்க போகுது, அங்க கல்யாணமே நடக்க போகுது.
டேய் மச்சான், ஆளை வெட்டுறதுக்கு மருது கல்யாண மண்டபத்துக்கு போயிட்டு இருக்கான்டா.
என்னடா சொல்ற?
ஆமாண்டா, இப்போதான்டா அங்கிருந்து வரேன்.
டேய் வண்டியறா.
ஏய் எனக்கு எதுக்கு ஃபோன் பண்ண?
எதுக்கா? உன்னை பத்தின எல்லா உண்மையையும் உன் குடும்பத்து ஆளுங்க முன்னாடி போட்டு உடைக்க போறேன். ஆமா, உன்னை எங்க ஆளை காணோம்?
ஏய் உமா விளையாடாத, எங்க இருக்க நீ?
ம், உன் தங்கச்சி கல்யாணத்துல.
ஏய் அங்க ஏண்டி நீ போன?
ஆ, உனக்கும் எனக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் பத்தி உன் தங்கச்சி கிட்ட சொல்றதுக்கு தான்.
ஏய் உமா, உன்னை ஏமாத்துனதுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணு, என் தங்கச்சி வாழ்க்கையை கெடுத்துறாத.
என் வாழ்க்கையை நீ கெடுத்தல்லடா, உன்னை எப்படிடா நான் சந்தோஷமா இருக்க விடுவேன்? விடமாட்டேன்.
விடவே மாட்டேன். என்ன நடக்க போகுதுன்றத பொறுத்திருந்து பார்.
உமா, நானே ஃபைனான்ஸ் கம்பெனில பணத்தை எல்லாம் ஏமாந்துட்டு என் தங்கச்சி கல்யாணத்துக்கு கூட வர முடியாம முழிச்சுக்கிட்டு இருக்கிறேன். இந்த நேரத்துல நீ வேற அங்க போய் பிரச்சனை பண்ணாத.
ஹே, உன்கிட்ட எனக்கு என்னடா பேச்சு? நான் உன் தங்கச்சி கிட்ட பேசிக்கிறேன். வைடா போன.
யோ சீக்கிரம் போயா. டேய் எத்தனை மணிடா முகூர்த்தம்? எத்தனை மணிக்குடா?
அண்ணா ஏழரை ஒம்பதுண்ணே.
சீக்கிரம் போயா, சீக்கிரம் போ.
ஆ
எங்க மாப்பிள்ளை வரனாரு, இன்னும் காணோம், என்னாச்சு?
ஆமாம், நான் ஃபோன் பண்ணியிருந்தேன், வரேன்னு தான் சொன்னேன். எதுக்கு இந்த ஃபங்க்ஷனெல்லாம் முடிட்டு அப்புறம் பேசிக்கலாம் போ.
சரிங்க.
ம்.
வேதம் சுகதம் ஆக்னேஜம் சர்வதேவானாம் தூபாலம் பிரவர்த்ததாம் தூபமாக்ராபஜாமே. நாழி ஆயிடுத்து, பொண்ணு அழிச்சுண்டு வாங்கோ. ஸ்ரீ பரமேஸ்வராக்னேய பரமேஸ்வர பிரீத்தேர்த்தம் மகாகணபதே நம. புஷ்பத்தை கையில் வாங்கிக்கமா. மகாதேவி ஓம் ஐம் க்ரீம் ஸ்ரீ. அம்மா எல்லாத்தையும் தொட்டு ஆசீர்வாதம் பண்ணி வாங்கிக்குவாங்க. ஓம் மகாதேவி.
போயா, வேகமா போயா, நேரம்.
ஓம் யா தேவி சர்வலோகேஷ லக்ஷ்மி ரூபேண சம்ஸ்திதா. நமஸ்தஸ்யை நமஸ்தஸ்யை.